1 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க நத்தைக்கு சுமார் 24 மணி நேரம் ஆகிறது. மரங்களில் வேகமாக வளரக்கூடியது மூங்கில் மரம்தான். 24 மணி நேரத்தில் 1 மீட்டர் உயரத்திற்கு வளரும் தன்மை கொண்டது. சாதாரணமாக தோன்றும் மின்னலின் நீளம் சுமார் 2லிருந்து 3 மைல் தூரம் இருக்கும். சில மின்னல்கள் 5 மைல் தூரம் வரை இருக்கும். இதன் வெப்பம் 50,000 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவில் இருக்கும். பறக்கும் மீன் மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் விரைந்து செல்லும். ஆனால் அந்த வேகம் அது நீரிலிருந்து தாவும் போது மட்டும் இருக்கும். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் உள்ளது. மேலும் பொட்டாசியம் சிதைவடைவதால் அவை சிறிது radiation என்கிற கதிரியக்கத்தை உண்டாக்குகிறது. ஆனால் நீங்கள் பயப்பட அவசியமில்லை. கதிர்வீச்சு நச்சுத்தன்மையினால் மனிதன் இறக்க ஒரே நேரத்தில் 10 மில்லியன் வாழைப்பழங்களை சாப்பிட வேண்டும். ஐஸ் கட்டிகளை சாதாரணமாக வைத்திருந்தால் அவை சிறிது சிறிதாக கரைந்து போய்விடுகின்றன. ஆனால் மரத்தூளில் அவற்றை புதைத்து வைத்தால் அவை கரைவதில்லை. அதற்கு காரணம் உலோகங்கள் போன்றவற்றிற்கு வெப்பத்தை கடத்தும் ஆற்றல் உண்டு. ஆனால் மரத்தூளுக்கு வெப்பத்தை கடத்தும் ஆற்றல் கிடையாது. அதனால்தான் அதில் புதைத்து வைக்கப்படும் ஐஸ் கட்டிகள் கரைந்து போகாமல் அப்படியே இருக்கின்றன.
மலர்களில்தான் எத்தனை நிறங்கள்! மலர்களுக்கு அழகு கொடுப்பதே அவற்றின் நிறம்தான். சரி, மலர்களுக்கு நிறம் கொடுக்கும் பொருள் எது தெரியுமா? மலர்களில் ஆந்தோசயனின் எனும் வேதி நிறப்பொருள் இருக்கிறது. அதுவே மலர்களுக்கு நிறம் கொடுக்கிறது. அது இல்லையென்றால் நாம் பல நிறங்களில் மலர்களை பார்க்க முடியாது.
இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.